தோனி செய்த மெகா தவறு, உங்களை நம்பிய ரசிகர்களுக்கு இப்படி செய்யலாமா? கையில் இருந்த வாய்ப்பு போச்சு. ipl 2024ஆம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாமல் வெளியேறிவிட்டது. rcb அணிக்கு எதிரான ஆட்டத்தில் csk அணி 17 ரன்கள் வித்தியாசத்தில் குறைந்தபட்சம் தோற்றிருந்தால் பிளே ஆஃப் சுற்றுக்கு சென்றிருக்கலாம். ஆனால் csk அணி 28 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி தொடரை விட்டு வெளியேறிவிட்டது. இந்த போட்டியில் தோனி செய்த ஒரு பெரிய தவறுதான் csk அணியின் தோல்விக்கு காரணமாக இருப்பதாக விமர்சகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த போட்டியில் csk அணி ஆரம்பத்தில் 2 விக்கெட்டுகளை இழந்து சொதப்பினாலும் ரஹானே, ரச்சின் ரவீந்திரா ஜோடி பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ரன்களை சேர்த்தது. அதன் பிறகு சீரான இடைவெளியில் csk அணி விக்கெட்டுகளை இழந்தது. 119 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகள் இழந்த நிலையில் மிச்சம் 7 ஓவர் இருந்தது. இந்த சூழலில் தோனி களத்தில் இறங்கி விளையாடி இருந்தால் நிச்சயம் csk அணி வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் தோனி அப்போது பேட்டிங் செய்ய வராமல் மிச்சல் சாண்ட்னரை களமிறக்கினார். அவர் 4 பந்துகளை எதிர்கொண்டு வெறும் 3 ரன்கள் மட்டும்தான் எடுத்தார். இதனால் மிச்சல் சாண்ட்னரை களமிறக்கியது எந்த பயனையும் CSKவுக்கு தரவில்லை. இந்த சூழலில் தோனி களமிறங்க இருந்ததால் அது csk அணிக்கு சாதகமாக அமைந்திருக்கும். இன்னும் ரசிகர்கள் ரஹானே ஆட்டமிழந்த போது தோனி தான் களத்திற்கு வந்திருக்க வேண்டும் என்றும், ஆனால் சிவம் துபேவுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டதாகவும் குறை கூறுகிறார்கள். குறைந்தபட்சம் 7 ஓவர்கள் எஞ்சியிருந்த நிலையில் தோனி களத்திற்கு வந்திருந்தால் மற்ற வீரர்களுக்காவது நம்பிக்கை ஏற்பட்டிருக்கும். தோனி 15 ஓவர்கள் முடிந்த பிறகுதான் களத்திற்கு வந்து 13 ஓவர்கள் 25 ரன்கள் சேர்த்திருந்தார். அதே தோனி 13.4வது ஓவரில் வந்திருந்தால் பிளே ஆஃப் தேவையான 10 ரன்களை முன்பே அடித்திருக்கலாம் என்றும் ரசிகர்கள் கூறியுள்ளனர். இந்த சீசனில் தோனி நல்ல ஃபார்மில் இருந்தாலும் தொடர்ந்து கடைசி கட்டத்தில் களமிறங்கியது CSKவின் தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்துவிட்டதாக ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர்.